Endrum Nesamani Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ணியிருக்கிறோம். அதுவும் வீட்டில் இருக்கிற வாழைப்பழம், ரவை இதெல்லாம் வச்சு நம்ம ஸ்வீட் ரெசிபி பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. அதுலேயும் முழுக்க முழுக்க இந்த ஸ்வீட்டை நெய்யில் தாங்க பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருக்குது. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம்.
4 வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. நான் இன்றைக்கி எடுத்துக்கிற பழம் வந்து கற்பூரவள்ளி பழம் எடுத்துருக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன பழம் இருக்கிறோ அந்த பழத்தை கூட எடுத்துக்கலாங்க. இதுக்கு இந்த பழம் தான் எடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. இப்போ இந்த பழத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா பழத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாம். இந்த நெய்யில் நல்லா இந்த வாழைப்பழத்தை வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நம்ம வதக்கும் போது அந்த வாழைப்பழம் நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி நல்லா வரும். இந்த நேரத்தில் ஒரு 1/4 கப் வந்து ரவை எடுத்துருக்கிறேன். இந்த ரவையை சேர்த்துக்கலாங்க. இந்த ரவையும் இந்த வாழைப்பழமும் ஒன்றா சேர்ந்து நல்லா மசிஞ்சு வரும். பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷத்துலேயேவும் நல்லா ரவையும் வாழைப்பழமும் ஒன்றா சேர்ந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு அரை கப் வந்து தேங்காய் பூ எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காய் பூவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காவை நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதோடு சேர்ந்து நல்லா ஒன்றா வர்றாப்புல நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தேங்காவை நல்லா வதக்கிக்கிட்டு எடுத்துக்கிட்டால் தான் நம்மளுக்கு மறுநாள் வச்சு நம்ம சாப்பிட்டாலும் இந்த ஸ்வீட் ரெசிபி கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1/4 கப்பு ரவை சேர்த்தோம். இதுக்கு 3/4 கப்புக்கு பால் சேர்த்துக்கலாங்க. இந்த பால் சேர்க்கும் போது தான் ரவை வந்து நல்லா வெந்து வரும் நம்மளுக்கு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கல, மஞ்சத்தூள் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்தா பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் சேர்க்க சேர்க்க இந்த ஸ்வீட் ரெசிபி டேஸ்ட்டு அதிகமாகத்தான் செய்யும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒயிட் சுகர் 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே இதில் வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால அதுலேயும் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அதனால் இந்த 4 ஸ்பூன் சேர்த்தாலே போதுங்க. இப்போ நம்ம ஒயிட் சுகர் சேர்த்தா பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி குருணை எடுத்து வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட முழு முந்திரி பருப்பாக இருந்தாலும் முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. கை தொடுற சூடுக்கு தான் இருக்குது. இப்போ நம்ம லட்டுவாக பிடிச்சி எடுத்துக்கலாம் அந்த உருண்டைகளை. பாருங்கள், நம்ம லட்டெல்லாம் பிடிச்சி எடுத்துக்கிட்டாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 2.5 ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த உருண்டைகளை இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டே ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போடுங்க. நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான ஸ்வீட் ரெசிபி நம்மளுக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சேவும் நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபியை நம்ம ஃபுல்லாக நெய்யில் தான் பண்ணியிருக்கிறோம். சாப்பிடும் போது அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த ஸ்வீட்டை நான் சாப்பிட்டு பார்த்துட்டேங்க. நம்ம சேர்த்துருக்கிற இனிப்பு வந்து கரெக்டான அளவில் இருக்குங்க. நல்ல முந்திரி பருப்பெல்லாம் சாப்பிடும் போது அப்படி வாயில் கடிப்படும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.